ஹாய் ungal aathi. இந்த ஆன்மீக பதிவில் இப்போ பார்த்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்தி சிறப்பு வாய்ந்த சதுர்த்தியை அமைய பெற்று இன்று பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலையும் சரி சுற்றி இருக்கிற பிள்ளையார்களுக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகங்கள் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இங்கே வந்து சித்தாமீர்த்த குளம், இந்த தீர்த்த குளத்தில் படித்துறை கணபதினு இருக்குது. இங்கே வந்து சிறப்பு பூஜை நடைபெற்றிருக்கு. வாங்க போய் பார்ப்போம். இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இதை பாருங்கள், இதுதான் அந்த கணபதி, படித்துறை கணபதி. சிறப்பான முறையில் இங்கே வந்து சதுர்த்தி மகா சங்கடக தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்திக்கு எல்லோரும் பிரார்த்தனை செய்யுங்கள். நானும் பிரார்த்தனை செஞ்சுருக்கேன். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். என்னோடய கனவுல பார்த்திங்கன்னா நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், கடன் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒவ்வொருவருக்கும் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இப்போ வந்து சிறப்பு மிக்க இந்த சதுர்த்தி முடிஞ்சிட்டு அடுத்தது வரக்கூடியது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. இது பார்த்திங்கன்னா எல்லா ஆலயங்களையும் பிள்ளையார்கள் வைத்து கரைக்கப்படும். 3 நாள் பூஜைகள் செய்து. என் கையில் இருக்கிறது விநாயகருக்கு பிடித்த வெள்ளை கொழுக்கட்டை. அதில் வந்து இனிப்பாக இருக்கும். மறக்காமல் ungal aathi YouTube சேனலை சப்போர்ட் அண்ட் லைக் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். செல்வ கணபதி போற்றி போற்றி.